குமார், வணக்கம். இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். பெரியகுளம் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் தனியார் ஒப்பந்த பணியாளர்கள் ஊதிய உயர்வு, நிலுவைத் தொகை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் மூன்றாவது நாளாக ஈடுபட்டு வருகின்றனர். ஒப்பந்த பணியாளர்கள் வேலை நிறுத்தத்தால் மருத்துவமனை கழிவுகள் வெளியேற்றப்படாமல் கழி கழிவறைகள் சுத்தம் செய்யாததே துர்நாற்றம் வீசி வருவதா வருகிறது. இதனால் உள்நோயாளிகள் தொற்று நோய்க்கு ஆளாகும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். நோய் தீர்க்க வேண்டிய மருத்துவமனை நோய் தொற்று ஏற்படுத்தும் மருத்துவமனையாக மாறி வரும் அவலம். மாவட்ட நிர்வாகம் ஒப்பந்த பணியாளர்கள் பிரச்சனைக்கு தலையிடாதது ஏன் என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் மாவட்ட தலைமை மருத்துவமனையில் ஓ பி எம் எஸ் என்ற நிறுவனத்தின் மூலம் மருத்துவமனை துப்புரவு பணியாளர்கள், சமையல் உதவியாளர்கள், பாதுகாவலர்கள் என பல்வேறு பணிகளில் ஒப்பந்த ஊதியத்தின் அடிப்படையில் பெண்கள் உட்பட எழுபது நபர்கள் பத்து பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் தேனி மாவட்ட ஆட்சியரின் உத்தரவின் அடிப்படையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான நாள் ஒன்றுக்கு குறைந்தபட்ச ஊதியமாக அறுநூத்தி ஒன்பது ரூபாய் வழங்க உத்தரவிட்டு ஓ பி எம் எஸ் தனியார் ஒப்பந்த நிறுவனம் இருநூத்தி எண்பத்தி ஐந்து ரூபாய் மட்டுமே வழங்கி வருவதாகவும், ஊதியத்துடன் கூடிய வார விடுமுறை உள்ளிட்ட தொழில் சங்கங்கள் சட்டப்படி அனைத்து சலுகைகளும் வழங்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டு வரு வருகின்றன. இந்நிலையில் நேற்று ஓ பி எம் எஸ் ஒப்பந்த நிறுவனத்திற்கும் ஒப்பந்த தொழிலாளருக்கிடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் சம் சுமூக தீர்வு எட்டப்படாததால் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஒப்பந்த தொழிலாளர்கள் கொந்தளிப்புக்கு அடைந்துள்ளனர். தங்களுக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகை, ஊதிய உயர்வு, உடுப்புடன் கூடிய சம்பளம் உள்ளிட்ட அனைத்தும் வழங்கிட வேண்டும் என தொடர்ந்து கோரிக்கை வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் போராட்டக்காரர்களின் இடையே போராட்ட வலு வலுப்பெறுவதோடு அடுத்த கட்ட போராட்டத்திற்கு தள்ளப்பட்டு வருகின்றன. மேலும் இரவு பகலாக தொடர்ந்து மூன்றாவது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தங்களது கோரிக்கையை கியூ பி எம் எஸ் நிறுவனம் ஏற்று தங்கள தங்களுக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகை, சம்பள உயர்வு உள்ளிட்ட அனைத்தையும் வழங்க வேண்டும் என தொடர்ந்து கோரிக்கை விடுத்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் இதனால் மருத்துவமனை துப்புரவு பணிகள் நடைபெறாமல் மருத்துவமனையில் உள்ள மருத்துவ கழிவுகள் மற்றும் உள்நோயாளிகள் பயன்படுத்தும் உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட கழிவுகளை வெளியேற்ற முடியாமல் மருத்துவமனைக்குள்ளேயே தேக்கி வைப்பதால் மருத்துவமனை மருத்துவமனை துர்நாற்றம் வீசி வருகிறது. மேலும் மருத்துவமனை கழிவறைகள் கடந்த மூன்று நாட்களாக சுத்தம் செய்யப்படாததால் துர்நாற்றம் வீசுவதோடு மருத்துவமனை உள்நோயாளிகளுக்கு நோய் தொற்று ஏற்படும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. மேலும் பெரியகுளம் மருத்துவமனை நிர்வாகம் மருத்துவமனை தூய்மையாக இயக்குவதில் பெரும் சிக்கலுக்கு ஆளாகி வருகின்றன. இந்த நிலை நீடித்தால் மருத்துவமனையில் பல்வேறு பிரச்சனைகளை நேரிட வாய்ப்புள்ளது. எனவே தேனி மாவட்ட நிர்வாக நிர்வாகமும் ஓ பி எம் எஸ் ஒப்பந்த நிறுவனம் தொழிலாளர்கள் இடையே பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக காத்திருப்பு போராட்டத்திற்கு தீர்வு காண வேண்டும் என்பதை போராட்டக்காரர்களின் கோரிக்கையாய் உள்ளது. மோகன்.
பணியாளர்களின் கோரிக்கைகள் குறித்து முழுமையான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி மதன் அசோக்குமார்.